ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்த கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து மீண்டும் உனக்கு நல்ல நிலைக்கு இந்த வராகியானவள் கொண்டு செல்லப் போகின்றேன் என்பதை உனக்கு தெரிவிக்கத்தான் உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த வராகி உனக்கு கொடுத்த வாக்கு ஒவ்வொன்றாக பலித்து கொண்டு வருகிறது. இதுவரை கடினமான தருணங்களை சந்தித்து வந்திருக்கிறாய். கடினமான தருணங்களை நீ சந்தித்ததனால் தான் இப்பொழுது உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்லப் போகின்றது. குழந்தையே, உன்னை மற்றவர்கள் ஊக்குவித்ததனால் நீ உயரவில்லை. நீ மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியதனால் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. ஊக்குவிப்பதில் அதிகமாக இருக்கும்போது இங்கே மனிதர்கள் நிச்சயமாக உயர நினைக்கவில்லை. ஆனால் யாரோ ஒருவர் யாரொருவர் உதாசீனப்படுத்தினார்களோ அந்த இடத்தில்தான் நிச்சயமாக உன் மனதிற்குள் மிகப்பெரிய வெறுப்பு ஒன்று கொழுந்து விட்டு எரிந்தது. எப்படி ஏனும் இவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், மிகப்பெரிய வெற்றியினை அடைய வேண்டும், அடைந்துவிட வேண்டும் என்று நிச்சயமாக அந்த நிலைக்கு நீ இப்பொழுது வந்துவிட்டாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வேன் என்ற கொடுத்த வாக்கினை நிச்சயமாக காப்பாற்றப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீ அதனை அடையப் போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை என குழந்தை, உன்னுடைய முயற்சிக்கு உன்னுடைய உழைப்புக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. நீ இதுவரை பட்ட கஷ்டங்களில் இருந்தும் உனக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கப் போகின்றது. உன் வராகியம்மா உன் வராகியம்மா இவற்றிலிருந்து எல்லாம் உன்னை மீட்டெடுத்து நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு செல்லப் போகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரமாக நிலைத்து இருக்க உன் தாயானவள் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். மற்ற நாட்களை விட செவ்வாய்க்கிழமையில் உன் தாயானவளுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். இன்று நான் தருகின்ற வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். அது உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது. உன்னை ஏமாற்றியவர்களிடமிருந்து நீ எப்பொழுதுமே நிச்சயமாக விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை உன்னை அவர்கள் ஏமாற்ற பழகிவிட்டார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் அதைதான் தொடர்ந்து நிற்பார்கள்.
என் குழந்தையே, இது போன்ற மனிதர்களிடம் இருந்து எப்பொழுதுமே நீ விலகியே இரு. அதுபோல உன்னை மதிக்கவில்லை என்று தெரிந்தால் அவர்களிடம் ஒருபோதும் நெருங்கிச் செல்லாது. உன்னை பயன்படுத்துகின்றவர்கள் அவர்கள் காரியத்திற்காகவும் அவர்கள் தேவைக்காகவும் உன்னை பயன்படுத்துகின்றவர்களிடம் ஒருபோதும் நீ நெருங்க வேண்டாம். அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. உன்னுடைய உண்மையான அன்பினை புரிந்து உன்னிடம் உதவி கேட்பவர்களுக்கு கட்டாயம் செய்திடலாம். இது போன்ற காரியத்திற்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு பின்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தேவைப்படும். அந்த நேரத்தில் உன்னை நிச்சயமாக ஒதுக்கி வைக்கின்ற மனநிலையில்தான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் குழந்தையே. விமர்சனங்களை தருபவர்கள் தந்து கொண்டு தான் இருப்பார்கள். விமர்சனங்களை நீ நல்ல விமர்சனங்களாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான படிகளாக எடுத்துக்கொண்டு அதன் மேலே ஏறித்தான் நீ சென்று வெற்றியை தொட வேண்டுமே தவிர விமர்சனங்களை கண்டு பயந்து நிற்கக்கூடாது. என் குழந்தையே, உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் நிறைய பேர் நிச்சயமாக உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் தாழ்வாகத்தான் நீ பார்க்க வேண்டும். நிச்சயமாக அவர்களின் நிலை நீ தாழ்வாக பார்க்கும் பொழுது அவர்களின் வார்த்தைகளை எதுவுமே உனக்கு கேட்க தோன்றாது. அவர்களின் வார்த்தைக்கு ஒரு பொழுதும் மதிப்பளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதில் மட்டும் நீ முதலில் உறுதியாக இருந்துவிடு. ஏனென்றால் நீ அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எண்ணங்களையும் விதைப்பவர்களிடம் மட்டுமே நீ அதிக நேரத்தை செலவிட வேண்டும். கெட்ட எண்ணங்களையும் ஆறுதலுக்கு பதிலாக மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுப்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிடு. இது போன்ற மனிதர்களின் உடைய தொடர்பு நிச்சயமாக உனக்கு தேவையில்லை. வெற்றி என்பது உனக்கு உறுதியாக்கப்பட்ட பிறகு நீ ஒருபோதும் நீ செய்கின்ற செயலிலிருந்து பின்வாங்கி விடாதே. வெற்றியை உறுதி செய்தவள் உன் வராகியானவள். நாளை நீதான் தந்துவிட்ட வெற்றியை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளாமல் பின் என்னிடம் வந்து அம்மா எனக்கு எதுவும் செய்யவில்லை, எனக்கு எதுவும் தரவில்லை என்று வருத்தம் கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பயணத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை முதலில் நீ மனதார நம்பு. நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல தீர்வினை நான் தர காத்து கொண்டிருக்கின்றேன். நீ அங்கே அதனை பெறாமல் சென்று விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய சுமையாக தோன்றலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கு தேவைப்பட்ட தேவைப்படுகின்ற இடங்களில் சரி, தேவையில்லாத இடங்களில் சரி, நீ நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நீ நினைத்தது போலவே நடந்துவிட்டால் அது உனக்கு சுமையாக தெரியாது. ஆனால் நீ நினைத்தது போல காரியங்கள் நடக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு சுமையாக தெரிகின்றது. இது போன்ற எண்ணங்கள் உன் மேல் இனி எப்பொழுதும் வரக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்று படைக்கப்பட்டு அனைத்து கடமைகளையும் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பாகும். உன்னை நம்பியவர்களை ஒரு பொழுதும் நீ கைவிட்டு விடக்கூடாது. உன்னுடைய வெற்றியில்தான் அவர்களின் வாழ்க்கை அடங்கி இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. வெற்றியை தொட வேண்டும் என்ற இலக்கு எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே சில மனிதர்கள் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை ஒருபோதும் மாற்ற முடியாது. நீதான் மாற வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இவர்களிடம் தேவையில்லை இல்லா இவர்களிடம் தேவையில்லாமல் பேசி உன்னுடைய உணர்வுகளையும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையில்லாத கஷ்டங்களையும் வளர்த்து கொள்வதற்கு பதிலாக அவர்களை விட்டு நீ ஒதுங்கிவிடு. என் குழந்தையே, ஒரு பொழுதும் யாருடனும் போலியான பேச்சினை நீ மேற்கொள்ளாத. போலியாக பேசித்தான் நல்லவன் என்ற பெயர் உனக்கு தேவைப்படுகிறது என்றால் அந்த பெயர் நிச்சயமாக உனக்கு தேவையில்லை. இருக்கின்றவரை உண்மையான அன்போடு இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே குழந்தையே. போலியான அன்பு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உண்மையான அன்பு உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் உண்மையான அன்பு உன்னோடு நிலைத்திருக்கவும் செய்யும் என்பதை மறந்து விடாதே. சூழ்நிலை எதுவென்றாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நீ சரியாக இருந்தாலும் உன் மனதை ஒரு பொழுதும் தளர விட்டு விடாதே. மனம் தளருவாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட தடுமாறி போய்விடும் குழந்தையே. உன்னுடைய புண்ணிய கணக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் யாரோ ஒருவரால் மிகப்பெரிய உதவியை பெற்றுத்தரும் என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உனக்கு அதனை நான் நடத்தி தருவேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் கோபம் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் உதவாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய முன் கோபத்தினால் நீ பெறப்போகின்ற மிகப்பெரிய பரிசு உன் வாழ்க்கையில் இழப்புத்தான்.
இழப்புகளை சந்திக்க வேண்டாம் என்று நினைத்து நீ உன் கோபங்களை எல்லாம் தூர வைத்துவிட்டு வெற்றி பாதையை நோக்கி பயணம் செய்து கொண்டு மட்டும் இரு. உன் வராகியானவள் உன்னை அங்கு வரவேற்க காத்து கொண்டு நிற்கின்றேன். என் குழந்தைகளின் கையில் என் குழந்தைகளின் கைகளில் வெற்றி இறை பரிசளிக்க உன் வராகியானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றி வரம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தி தரும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் உன் வராகியானவள் உன்னுடைய அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதை இந்த வாக்கினின் மூலமாக நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.